தசரதன் பெற்ற சாபம். அயோத்திய நாட்டை dasaratha மன்னர் ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் சிரவணகுமாரன் என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தன் பெற்றோரை எப்போதும் பாதுகாத்து வருவதே தலையாய கடமையாக கொண்டிருந்தார். அவருடைய வயதான பெற்றோருக்கோ கண் தெரியாது. எங்கு சென்றாலும் தனது பெற்றோரை காவடி தூக்குவது போல இரு தட்டுகளில் வைத்து தானே சுமந்து செல்வது வழக்கம். அவ்வாறு ஒரு நாள் சென்று கொண்டிருந்தபோது காட்டு பகுதி வழியாக சென்று கொண்டிருந்தார். அவருடைய பெற்றோர் தாகமாக இருப்பதாக கூறினார்கள். அப்போது அவர்களை அங்கே இறக்கி வைத்துவிட்டு தண்ணீர் எடுத்து வருவதற்காக நதி அருகில் சென்றான் சிரவணகுமாரன். அச்சமயத்தில் dasaratha மன்னர் காட்டிற்கு வேட்டைக்காக வந்தார். அவர் மி அம்பு எய்துவதில் மிகவும் திறமைசாலி. சத்தம் கேட்கும் திசையை நோக்கியே அம்பு எய்து விலங்குகளை வீழ்த்தக்கூடிய திறமை படைத்தவர். சிரவணகுமாரன் நதியில் தண்ணீர் எடுத்து கொண்டிருந்த நேரத்தில் மான் ஏதோ தண்ணீர் குடிப்பது போன்ற சத்தம் dasaratha மன்னருக்கு கேட்டது. அதை மான்தான் என்று எண்ணிய dasaratha மன்னன் சத்தம் வந்த திசை நோக்கி தனது அம்பை செலுத்தினார். அம்பு தண்ணீர் எடுத்து கொண்டிருந்த சிரவணகுமாரன் மீது பட்டது. அவன் வலியால் அலறினான். அந்த சத்தம் கேட்டு dasaratha மன்னர், என்ன இது, ஏதோ மனித குரல் கேட்கிறதே என்று அச்சப்பட்டு அந்த இடத்தை நோக்கி சென்று அங்கு பார்த்தார். ஐயோ பாவம், சிரவணகுமாரன் அம்பால் அடிபட்டு உயிர் போகும் தருவாயில் வீழ்ந்து கிடந்தான். dasaratha மன்னர் அருகில் சென்று நடந்ததை கூறி அவனிடம் மன்னிப்பு கேட்டார். சிரவணகுமாரனோ உயிர் போகும் அந்த நேரத்திலும் தனது பெற்றோரை கவனித்து கொள்ளுமாறும் அவர்களுக்கு தற்போது தண்ணீர் எடுத்துக்கொண்டு சென்று கொடுக்குமாறும் dasaratha மன்னனிடம் கூறிவிட்டு தனது உயிரை துறந்தான். dasaratha மன்னரும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அவனுடைய பெற்றோர் இருந்த இடத்திற்கு சென்றார். அங்கு சென்று சிரவணகுமாரனின் பெற்றோரிடம் நடந்ததை கூறி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டார்.
கண் தெரியாத தங்களது வயதான காலத்தில் தங்களது மகனை இழந்துவிட்ட அந்த பெற்றோரோ மிகவும் வருத்தப்பட்டு dasaratha மன்னனுக்கு ஒரு சாபம் கொடுத்தனர். நாங்கள் எவ்வாறு எங்களது மகனை இழந்து வருந்துகிறோமோ அதேபோல் நீயும் உன் மகனை இழந்து வருந்துவாய் என்று சாபமிட்டனர். அந்த நேரத்தில் கூட dasaratha மன்னன் கொண்டு வந்து கொடுத்த நீரை பருகாமல் எங்களது மகனின் உயிரை பறித்த உன்னிடமிருந்து நீரை பெற்று பருகுவதை விட நாங்கள் இறப்பதே மேல் என்று கூறி தங்களது உயிரை துறந்தனர். இந்த சாபத்தால் dasaratha மன்னன் மிகவும் வருத்தப்பட்டான். ஆயினும் அதில் அவனுக்கு சிறிது மகிழ்ச்சியும் இருந்தது. ஏனென்றால் இச்சம்பவம் நடக்கும் வரை dasaratha மன்னருக்கோ தனக்கு பின் தன்னை தன் நாட்டை ஆள்வதற்காக எந்த வாரிசும் இல்லாமலே இருந்தது. எனவே இவர்களது சாபத்தால் நமக்கு எப்படியும் குழந்தை வரம் கிடைக்கும், அதற்கு பின் நடப்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சற்றே மகிழ்ச்சியுடன் தனது அரண்மனைக்கு திரும்பினார். இக்கதையில் தனது பெற்றோரை பேணி காக்கும் சிரவணகுமாரன் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்து மற்றும் ஒரு கதையில் dasaratha மன்னன் தனக்கு வாரிசுகளை எவ்வாறு பெற்றுக்கொண்டார் என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி.